வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் கண்ணோட்டம் அதிகாரத்தில் 10வது குறள். பெயக்கண்டு நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். பெயக்கண்டு நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இதை கொஞ்சம் வார்த்தைகள் மாற்றி போடுறோம் பாருங்கள். நஞ்சு பெயக்கண்டும் உண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். நஞ்சு பெயக்கண்டும், பெயனாக்கா அப்படி ஊத்துறது, நஞ்சு பெயக்கண்டும் உண்டு அமைவர், அதனை சாப்பிட்டுட்டு அமைவர் அப்படின்னா அதற்கப்புறமா அவங்களோட பேசிகிட்டு இருப்பாங்களாமா. பேசிட்டுனா அந்த உறவை பேணி கொண்டிருப்பார்கள். நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். யாருக்கிட்டையும் எல்லாரும் விரும்பக்கூடிய அந்த கருணையை தாட்சணியத்தை விரும்புவார். நமக்கு தீமை ஒருத்தர் செஞ்சாங்கன்னா கூட அந்த தீமையும் ஏற்றுக்கொண்டு அந்த உறவை தொடர்ந்து செய்வார், அந்த உறவை தொடர்வார்கள் அப்படிங்கிறது தான் இதனோட பொருள். இதுக்கு வந்து எப்படி பொருள் சொல்கிறதுனே தெரில. நாகரிகம் அப்படிங்கிறதே வந்து இன்றைக்கி இவங்க சொல்கிற நாகரிகம் வந்து இல்லை. மனம், சொல், செயல், எண்ணம், சொல், செயல், இந்த மூணு வந்து ஒன்றா இருக்கிறது தான் நாகரிகம். இங்கே நயத்தக்க நாகரிகம் அப்படிங்கிறா. நயம் அப்படின்னாலே வந்து நாகரிகம்தான். நயத்தக்க நாகரிகம்னா மிக உயர்ந்த நாகரிகம், மிக உயர்ந்த பண்பு, மிக உயர்ந்த செயல். இங்கே வந்து இந்த நாகரிகம் அப்படின்றதுக்கு பரிமேலழகர் கண்ணோட்டம், தாட்சண்யம் அப்படின்னு எழுதுறாரு. இந்த கருணையினுடைய உச்சம் எது அப்படின்னாக்கா, அவன் வந்து விஷமே கொண்டு வந்து கொடுத்தாலும் கூட அதை சாப்பிட்டுட்டு உண்டு அமைவர் அப்படின்ற வார்த்தை இருக்குது பாருங்களா, அதற்கப்புறமும் அந்த உறவை வந்து தொடர்வார்களாமா. எது யார்? எல்லோரும் விரும்பக்கூடிய அந்த கருணையை வேண்டுபவர்கள் அப்படின்னு. நமக்கு வந்து புராணங்களை வந்து எடுத்துக்காட்டு பார்க்கணுன்னா சிவபெருமான் அவர் தான் ஆலகால விஷத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லாரையும் வந்து காப்பாற்றினார். ஆனால் அந்த மாதிரி பார்த்திங்கனாக்கா நம்மளோட மகரிஷி அவர்கள் வந்து இந்த குறளை வந்து சொல்லும்போது இதற்கு உதாரணமாய் சொன்னது வந்து சாக்ரடீஸ். அவர் தான் அந்த கையில் வந்து கோப்பையில் இருக்கின்றது விஷம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அதை வந்து முழு மனதோடு வந்து சம்மதித்து குடிச்சிட்டும் அதற்கப்புறமும் அவர்கள் மேலே வெறுக்கலை, அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அந்த நாகரிகத்தின் உச்சம், சரிங்களா? அதனால் அப்படிப்பட்ட ஒரு தலைவன் வந்து இருக்கிறது வந்து கஷ்டம். ஆனால் இப்படி வந்து ஒருத்தனை வந்து நம்ம தண்டிக்காமல் இருக்க முடியுமா? கருணை காட்ட முடியுமா? அந்த கருணை காட்டுறது வந்து சரியா அப்படின்னா பரிமேலழகர் சொல்கிறாரு, அரசன் அல்லது தலைவன் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு அவன் வந்து ஏதாவது துன்பம் செய்தானாக்கா அப்போ அந்த அரசன் வந்து என்ன பண்ணலாம், அதை அவனை வந்து மன்னித்து அவன்கிட்ட அந்த உறவை வந்து திருப்பியும் வந்து மேலே மேலே வந்து கொண்டாடலாம். ஆனால் இதுவே அவன் செய்கின்ற அந்த செயல்னால், அதாவது அந்த அரசனுக்கு வந்து தெரிந்தவன் செய்கின்ற செயல்னால் அந்த நாட்டிற்கோ அல்லது அந்த நிறுவனத்திற்கோ ஒரு துன்பம் அப்படின்னாக்கா அதை வந்து அந்த அரசனோ தலைவனோ அனுமதிக்க முடியாது, அனுமதிக்கவும் கூடாது அப்படின்னு பரிமேலழகர் சொல்கிறார். சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு பார்த்திங்கனாக்கா, ராமாயணத்தில் ராமன் தனிப்பட்ட முறையில் வந்து பகைமை இருந்த ராவணனை வந்து மன்னிக்கிறான். முதல் நாள் போருக்கு வந்துட்டு அவன் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கும்போது இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த மன்னிக்கின்ற குணம் வந்து வாலிகிட்ட வரும்போது வந்து இல்லை அவனுக்கு. ஏன் அப்படின்னா அங்கே ராமன் வந்து இவனுக்காக, சுக்ரீவனுக்காக வருகின்ற நீதிபதியாகத்தான் வரான். அங்கே வந்து அவனுக்காக அவன் வந்து போராடல, அவன் தனிப்பட்ட பகைக்காக அவன் அங்கே வரல. அதனால தான் அந்த முடிவை வந்து அவன் வந்து எடுத்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் தனக்கு ஒரு துன்பம் செஞ்சானா அதை பொறுத்து கொண்டு அந்த உறவை வந்து பேணலாம். ஆனால் நிறுவனத்திற்கோ அல்லது ஒரு நாட்டிற்கோ துன்பம் அப்படின்னா அதை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குறளை முடிக்கிறாரு. ஆக பொருட்பாலில் கடைசி குறளாக இதை வச்சதுக்கு வந்து இந்த நாகரிகத்தின் உச்சமும் வேணும், இந்த தலைவனுக்குரிய தலைமை பண்பும் வேணும், ரெண்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நாளைக்கு வந்து புது அதிகாரம் ஒற்றாடல் அப்படின்னு அதை வந்து பார்க்கலாம். அது வந்து ஒரு தலைவனுக்கு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து வள்ளுவர் எப்படி விளக்குறாருன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.